நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சுடரோட அப்பாவுக்கு வந்து நம்ம இந்து வந்து கொஞ்சம் கண்ணில் தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல மனோ, அவங்களுக்கு வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு ஏதோ பேய் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு சாமியாரெல்லாம் கூப்பிட்டு வந்து விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு போகும்போது வீட்டை விட்டு போகிறாங்களே நம்ம சுடரோட அப்பா, அப்போ வந்து நின்று அங்கனக்குள்ளே நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு என்னமோ அந்த வீட்டில் வந்து உங்கள் அக்கா இருக்கிற மாதிரியே ஒரு பக்கத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுதுமா அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர்கிட்ட சொல்கிறாங்க. உடனே சுடர் வந்து சொல்கிறாங்க, அதான்ப்பா நீங்கள் சொன்னீங்கல்ல அக்கா வந்து சென்னையில் தான் இருக்கான்னு சொன்னீங்கல்ல, அதனால கூட அந்த ஃபீலிங்காக இருக்கும், இங்கே யாரும் இல்லைப்பா என்னை தவிர அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா இருந்தாலும் எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகுது அதான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ சரிப்பா நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க சுடர். அங்கனக்குள்ளே அவங்க அப்பா போனவுடனே டக்குன்னு வந்துடுறாங்க இந்து. பக்கத்தில் வந்து சுடர்கிட்ட நின்னு, ஓ நீங்கள் இப்போ தான் வந்தீங்களா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தா எங்கள் அப்பாட்ட உங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருப்பேன், இருங்க கூப்பிடட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், அவர் பார்த்தேன், அவர் போகும்போது பார்த்தேன், அவர் ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா வெளியில் போகிறாருன்னு நினைக்கிறேன், அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி சரி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடரும் சொல்லிடுறாங்க. சரி உங்கள் அப்பா என்ன விஷயமா வந்துட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்து கேட்குறாங்க. இல்லை எங்கள் அக்கா வந்து இந்த சின்ன வயசுலேயே வந்து ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு வந்து கொடுத்துட்டாங்க, அவங்க வந்து இந்த ஊரில் தான் இருக்கிறதா வந்து அந்த ஸ்டா அந்த டீச்சர் வந்து சொன்னாங்கன்னு எங்கள் அப்பா சொன்னாங்க, அதான் இங்கே தான் இருக்கா அவங்க அக்கா அப்படின்னு எங்கள் எங்கள் அப்பா வந்து என்கிட்ட சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்து வந்து மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நானும் அனாதை ஆசிரமத்தெல்லாம் இருந்தேன், என்னை யாருமே தேடி வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட அந்த சீனை முடிச்சுட்டு அடுத்த சீனில் வந்து நம்ம இந்து இருக்காங்கல்ல, குழந்தைகள்லாம் எப்படி படிக்காங்க என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்காக மேலே ரூமுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. எல்லா குழந்தைங்களும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கனக்குள்ளே வந்து அபி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது காவியா வந்து கத்தி கத்தி படிக்காங்க. அப்போ வந்து அபி வந்து சொல்கிறாங்க, காவியா கொஞ்சம் அமைதியாக படி, எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு சத்தமாக படித்தா தான் என் மனசுக்குள்ளே ஏறும் அப்படிங்கிற மாதிரி வந்து காவியா சொல்லிடுறாங்க. உடனே ஐயோ சண்டை போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பக்கத்தில் இந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு அந்த இடத்துல அபி எந்திரிச்சு போய் காதில் வந்து பஞ்சு வச்சுட்டு அவங்க பாட்டில் படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அபி கிட்ட போயிட்டு நம்ம இந்து வந்து சொல்கிறாங்க, அபி நீ இப்போ ரொம்ப மெச்சூர் ஆகிட்ட, யாருக்குமே பிரச்சனை வராமல் நீ பாட்டில் காதில் பஞ்சு வச்சுட்டு படிக்க ஆரம்பிச்சிட்ட, ரொம்ப மெச்சூர் ஆகிட்ட, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு அங்கிட்டு இருந்து சுடர் வந்து கவின் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே உள்ளே வர்ற மாதிரி காட்டுறாங்க. ஐயோ சுடர் வேறு வர்றா போலயே, நம்ம வந்து அவ கண்ணுக்கு தெரியுமே, எங்கேயா போய் மறைஞ்சிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற டோருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்களும் சுடர் கொண்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஆரஞ்சு ஜூஸ் கொடுக்காங்க. எல்லாருமே குடிச்சிட்டு நல்லா படிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சுடர் வந்து அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அப்போ வந்து நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து கிளாஸ் நிமிர வந்து ஜூஸ் இருந்ததுனால அவங்களால சரியாக குடிக்க முடியல. அப்படியே குடிக்கும்போது ட்ரெஸ் எல்லாம் ஆயிடுது. ஐயோ அஞ்சலி என்ன அஞ்சலி இப்படி குடிச்சிட்ட, அந்த சுடரும் பாரு சின்ன பிள்ளைக்கு முழு கிளாஸ் கொடுத்துட்டா, அவள் கொட்டிட்டா, சரி ட்ரெஸ்ஸை மாற்றுவோம் டக்குன்னு போகிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது, ஐயோ நம்மளால் ட்ரெஸ் எதுவும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு அதை பார்த்து அபி வந்து என்ன அஞ்சலி ட்ரெஸ்ஸில் கொட்டிட்டியா, இரு நான் வரேன்னு சொல்லிட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்றாங்க. அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு அபி மேலே வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது.
சரி நீங்கள்லாம் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து நம்ம எழிலோட ரூமுக்கு போகிறாங்க. எழில் வந்து லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே எழில் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவங்க தோளில் சாஞ்சிக்கிறாங்க. எழில், நான் வந்து உங்கள் கூட ரொம்ப வருஷம் வாழணும்னு நினச்சேன், ஆனால் இடையிலேயே வந்து இப்படி ஆயிடுச்சு, உங்கள் தோள் மேலே சாஞ்சு படுத்துருக்கேன், அது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு கூட தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எழிலுக்கு வந்து ஒரு ஃபீலுமே இல்லை. அவ வாட்டர் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து எழில் எழில்கிட்ட வந்து இந்து பேசுகிற மாதிரி தான் காட்டுறாங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களை அந்தளவுக்கு லவ் பண்ணேன், ஆனால் உங்கள் கூட வாழ முடியாமல் போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்து வந்து அப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து வேலை வேலைன்னு தான் இருப்பீங்க, இப்போயும் அதே வேலை வேலைன்னு தான் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மடியில் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு மனோ வந்து எழில் எழில்னு உள்ளே வராங்க. இவ எதுக்கு இங்கே வந்தா என் ஹஸ்பண்ட் ரூமுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்து கோவப்படுறாங்க. கோவப்பட்டுக்கிட்டே நம்ம மனோ பக்கத்தில் போகிறாங்க. மனோ வந்து ஃபோனை கொடுக்காங்க. என்னோடய ஃப்ரெண்டு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா, டாக்டர் போய் டாக்டர் தான் நீ கொஞ்சம் கொஞ்சம் டவுட்டு கேட்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழில்கிட்ட வந்து ஃபோனை கொடுத்தோன்னே எழில் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம இந்து வந்து மனோவுக்கு பின்னாடியும் சைட்லையும் போய் நின்று பயங்காட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மனோவுக்கு வந்து பக்கத்தில் யாரோ இருக்கிற மாதிரி டக்கு டக்குன்னு அங்கிட்டு அங்கிட்டு திரும்பி பார்க்காங்க. ஆனால் இந்து வந்து கண்ணுக்கே தெரியல, என்ன யாரோ இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்திலே இருக்காங்க. டக்குன்னு எழில் வந்து ஃபோனை பேசிட்டு கையில் கொடுக்காரு. இந்தா மனோ பேசியாச்சுன்னு சொல்லிட்டு கொடுக்காரு. அவங்க பதட்டத்தில் பயந்து போய் ஃபோனே கீழே போட்டுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி எழில் கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோன் அந்த இடத்துலேருந்து வாங்கிட்டு வெளியில் போயிடுறாங்க. வெளியில் போயிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, அந்த வீட்டில் யாரோ இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது, யார் இருப்பா, ஒரே அமானுஷ சக்தியாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து வேலைக்காரி இருக்காங்கல்ல, அவங்க வந்து வேலைக்காரி வராங்க. வேலைக்காரி வந்தோடனே என்னம்மா இப்படி பதட்டமாக இருக்கீங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களா, சாப்பாடு கொண்டு வரவா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு என்னமோ அந்த வீட்டில் வந்து ஏதோ அமானுஷ சக்தி இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியாம்மா, அப்படி எதுவும் எனக்கு தெரியலையேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு தெரியல, எனக்கு ஃபீல் ஆச்சு, இந்த வீட்டில் யாரோ இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன், நம்மளை சுற்றி சுற்றி வர்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியாம்மா, ஒரு வேளை பேயாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என்ன தெரியும், எனக்கு தெரியல, அதனால தான் உன்கிட்ட கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மனோ வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்து அந்த வேலைக்காரி வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. அம்மா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லு என்ன ஐடியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, எங்கள் ஊரில் வந்து எங்கள் தெருவில் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து இந்த பேயெல்லாம் நல்லா ஓட்டுவார், அவரை கூட்டு வந்தோம்னா அவர் கண்டுபிடிச்சி சொல்லிடுவார் பேய் இருக்கா இல்லையான்ட்டு, இருந்தாலும் அவர் வந்து ஓட்டிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி கூட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரிம்மான்னு சொல்லிவிட்டு அவங்க அந்த பேய் ஓட்டுற ரெண்டு பேரை வந்து கூட்டு வராங்க. அவங்க வந்து பயங்கரமான டூப்ளிகேட்டு, பேய் ஓட்ட தெரியாதவங்க, வீட்டில் இருக்கிற காசை அடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரி செட் பண்ண ஆள் மாதிரி இருக்குது. அவங்கக்கிட்ட வெளியில் வச்சு சொல்லிடுறாங்க. அந்த வேலைக்காரி வந்து சொல்லிடுறாங்க, இங்கே பாரு நீங்கள் பேய் ஓட்டாதவங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், வீட்டுக்குள்ளே வந்து ஏதோ பேய் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு நீங்கள் அங்கே இருக்கிற பே பூஜை ரூமில் இருக்கிற நகை அதுக்கடுத்து பணம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஓடிடுங்க சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பழியை வந்து பேய் மேலே போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க போய் உள்ளே வீட்டுக்குள்ளே போய் நீலி சூலி அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே மனோவுக்கு வந்து பயந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.